நகரத்தார் பெருமக்கள் கவனத்திற்கு, நாளை வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியன்று பெங்களூரில் கர்நாடக நகரத்தார் சங்கம் சார்பில் ஸ்ரீ ஞானாட்சி ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி கோவிலுக்கு பால்குடம் எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் முதல் நகரத்தார்கள் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்தில் தை மாதம் வருடா வருடம் பால்குடம் எடுக்கப்படுகிறது. நகரத்தார் குலம் செழித்து வளர நகரத்தார் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்தில் ஆண்டுதோறும் பால்குடம் எடுக்கப்படுகிறது. ராஜராஜேஸ்வரி கோவிலின் மூல விக்கிரகம் அனுஷ நட்சத்திரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறுகிறார்கள். இதில் பங்கு பெற விரும்புபவர்கள் திரு சோலையப்ப செட்டியார், திரு பெத்தபெருமாள் செட்டியார், திரு நாச்சியப்ப செட்டியார், திரு வள்ளியப்ப செட்டியார் ஆகிய யாராவது ஒருவரிடம் தங்கள் பெயரை கொடுத்து இதில் கலந்து கொள்ளுமாறு வேண்டு வேண்டிக் கொள்கிறோம். சச்சின் ராவ் சர்க்கிளிலிருந்து புறப்படும் கா கா பால்குடம் காலை எட்டு மணி அளவில் துவங்கும். மதிய உணவு கைலாச ஆசிரமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நகரத்தார்கள் பெருமளவில் பங்கு கொண்டு பயன்பெற வேண்டுகிறோம்.